அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று ஒரு முக்கியமான தீர்ப்பு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தந்திருக்கிறது, உலக நீதிமன்றம் தந்திருக்கிறது. இதை யார் வகை வைக்கிறார்கள், யார் அதை எடுத்து நடக்கிறார்கள் என்பது நமக்கு சந்தேகம் உண்டு. இதெல்லாம் இறந்து போன ஒரு அமைப்பு என்ற அளவுக்கு அமெரிக்கா அவற்றை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இருந்தாலும் இந்த தீர்ப்பு மிகவும் முக்கியமானது. நான் இந்த 287வது நாள் போர் நிகழ்வுகளை வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறேன். அதில் மிக முக்கியமாக இப்போ பேசப்படுகிற ஜெருசலம் பற்றியும் மேற்கு கரை பற்றியும் நிறைய தகவல்கள் இருக்கின்றன. அதை உறுதிப்படுத்துவது போல இப்பொழுது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தந்திருக்கக்கூடிய தீர்ப்பு அமைந்திருக்கிறது. நேற்று நான் மிஷன் சேனலில் சொன்னேன். இன்றைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான தீர்ப்பை இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தர இருக்கிறது. அது இஸ்ரேலை ஒரு ஆக்குபைடு கண்ட்ரி என்று அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதாவது இஸ்ரேல் ஆக்குபேஷன் கண்ட்ரி, அதாவது இஸ்ரேல் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நாடு. It has no right for existence. அந்த பகுதிகளில், எந்த பகுதிகளெல்லாம் இது ஆக்கிரமித்திருக்கிறதோ அந்த பகுதிகளில் அது இருப்பதற்கு எந்த அருகதையும் இல்லை, அது உடனேயே வெளியேற வேண்டும் என்ற பெட்டிஷனுக்கு நேற்று தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அதில் அந்த தீர்ப்பில் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, 1948இலிருந்தே நீ ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறாய். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பத்திரிகையெல்லாம் 1967க்கு பிறகு உள்ளதுதான் பேசுது. ஐசிஜே என்ன சொல்லுதுன்னா, 1948க்கு இருந்து நீ ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறாய், 48ல இருந்து நீ வந்து வீடுகளை இடிக்க தொடங்கி இருக்கிறாய், அங்கு குடியேற்றங்களை கொண்டு வர தொடங்கி இருக்கிறாய், இது தவறு. இப்போ என்னன்னா 1948ல ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானம் 181 வழியா பாலஸ்தீனை ரெண்டா பிரித்து யூதர்களை குடியேற்றணும் ஒன்று கொண்டு வந்ததில் அமெரிக்கா என்ன மாதிரி தகுதத்தம் பண்ணிச்சு, எப்படி அதில் உலக நாடுகளை இந்த தீர்மானத்துக்கு வாக்களிப்பதற்காக அது கட்டாயப்படுத்தியது, மிரட்டியது, பணம் தந்தது என்பதையெல்லாம் நாம் தனி காணொலியில் சொல்லியிருக்கிறோம். அதிலும் தோற்று போன தீர்மானத்தை 4 நாள் கழித்து திரும்ப கொண்டு வந்து, அதுக்கெல்லாம் அமெரிக்கா கையில் இருந்த சட்டைப்பைக்குள் இருந்த அமைப்பாக தான் இந்த யூஎன் இருந்தது. இப்போ அது கொஞ்சம் நிமிர்ந்திருக்கு. இந்த காசால நடந்த ஜெனோசைட், நேற்று வரைக்கும் உயிரை தந்த 38,000க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள், 39,000 தொடுது சகோதர சகோதரிகள், இவர்களை விழிக்க வைத்திருக்கிறார்கள் இப்பொழுது. இப்போ நேற்று என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், 48ல இருந்தே நீ ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்க, 1967க்கு பிறகு நீ வந்து வெஸ்ட் பேங்க் அது எது ஜோர்டானு கையிலிருந்து பிடிச்சது, ஈஸ்ட் ஜெருசலம் ஜோர்டானு கையிலிருந்து பிடிச்சது, செனாய் பெனின்சுலா ஈஜிப்டு கையிலிருந்து பிடிச்சது, அடுத்தது கோலான் ஹைட்ஸ் சிரியாவுக்கு கையிலிருந்து பிடித்தது, இந்த காசாவும் எகிப்து கையில் இருந்தே தான். இதையெல்லாம் நீ உன்னுடைய சொந்த இடம்னு நீ நடத்த ஆரம்பிச்சிட்ட. அன்னைக்கு தீர்மானத்தில் இதெல்லாம் தான் பாலஸ்தீன ஸ்டேட்டுன்னு சொன்னோம். அப்போ இந்த பாலஸ்தீன ஸ்டேட்டு இஸ்ரேலுன்னு வரும்போது வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம், அல்குட்ஸு, இதெல்லாம் அல்குட்ஸு, செனாயி, நீ இப்போ கையகப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய கோலான் ஹைட்ஸு, இதெல்லாம் பாலஸ்தீன். அதையெல்லாம் நீ ஆக்கிரமித்து இருக்கிறாய். ஆக்கிரமித்தது மட்டுமல்ல, இதுவரைக்கும் 11,000 வீட்டை இடித்து அந்த இடங்களில் 24,000 செட்டில்மெண்ட்டை கொண்டு வந்திருக்க. 11,000 வீட்டை இடித்தது மட்டுமல்ல, 24,000 குடியிருப்பு பகுதிகளை உருவாக்கி உலகத்திலிருந்து கொண்டு வந்தேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன அது 7,50,000 பேரை கொண்டு வந்து இஸ்ரேலை உருவாக்கினது. உலகம் முழுவதும் இருந்து 7,50,000 குடியிருப்பு யூதர்களை கொண்டு வந்து குடியேற்றி விட்டு, அதுக்கு பிறகு பாலஸ்தீன் அவங்களுக்கு சொந்த நாடாக்கும்னு கதை கட்டிகிட்டு இருக்கான். வெளியிலிருந்து வந்தவங்கிறத 48ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து சர்வதேச எழுத்தாளர்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாரும் ஒவ்வொன்றையும் கணக்கு வச்சுட்டுங்க. இதுக்கு 8 லட்சம் பேரை உலகம் முழுவதும் அடிச்சு வரட்டினான், குண்டு வச்சான், கொலை செய்தான். இப்போ காசால் நடக்கல, இதை விட அதிகமாக நடந்தது. இப்போ காசால 400 பில்டிங்கை இடித்தான், 4000 பில்டிங்கை இடிச்சாம்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக 11,000 பில்டிங்னு சொல்லும்போது இது அவ்வளோ பூர்வீக குடிகள் முஸ்லீம்களுக்கு உள்ளது. அங்கே இருந்து வெளியேற்றி விட்டு அவர்களை அங்கே இருந்து வெளியேற்றி விட்டு கொண்டு இது ஐசிஜேயுடைய தீர்ப்பு கிளீனாக சொல்லுது. நான் வைகறை வெளிச்சத்தில் அந்த தீர்ப்பை முழுமையாக மொழிபெயர்த்து போட இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் இதழில் இடம்பெறும். இது ஒரு வரலாற்று ஆவணம், எல்லோரும் பாதுகாத்து வைக்க வேண்டியது. அது ஐசிஜேன்னு சொல்லக்கூடிய அந்த உலக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு செயல்படுதா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனால் அவங்க சொல்லியிருக்க சில வார்த்தைகள் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடங்களெல்லாம் அன்னைக்கு வரைக்கும் வெஸ்ட் பேங்க், அல்குஸ், ஜெருசலம் எல்லாம் அவனுடைய இடம்னு வச்சுட்டு இருக்காங்க. ஜெருசலத்தை தலைநகராக மாற்றிட்டான். ஐக்கிய நாடு சபையில் அந்த தீர்மானம் தோத்துது.
ஆதரவாக அந்த தீர்மானத்தை தோற்கடிப்பதற்கு 129 ஓட்டு, ஆதரவாக 10 ஓட்டு தான். அதுக்கு பிறகும் ஜெருசலம் தான் எங்களுடைய தலைநகர்னு சொல்கிறான். அல் குத்ஸ் முஸ்லீம்களுடைய இதில் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஜோர்டானு கையில் தான் கொடுத்தான். ஜோர்டான் ஒரு இழிச்சவாயன் இன்னைக்கு இந்த இஸ்ரேலுக்கு உதவி செய்துக்கிட்டு இருக்கான். போராளிகள் அதை இந்த இடங்களெல்லாம் மீட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜோர்டானுங்கிற அரபு நாடு, அதான் நேற்று நான் தனி காணொலியில் இந்த சேனல்லே சொன்னேன், எங்கே போனாங்க இவங்கன்னு, வலையில போட்டுக்கிட்டுங்கிறான்னு, வலையில தான் போட்டுக்கிட்டு இருந்தான் இவ்வளோ நாளும். அப்போ இப்போ அந்த ஐசிஜே தீர்ப்பு கொடுத்துடல, இதையாவது செயல்படுத்தக்கூடிய திராணி ஜோர்டானுக்கோ எகிப்துக்கோ உண்டானா இல்லை. சரி, இப்போ அவங்க அதில் என்ன சொன்னா 2009க்கு பிறகு 22,000 வீட்டை அடிச்சிருக்கேன். அதில் ஆயிரக்கணக்கான குடியிருப்பு மக்களை கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறாய். இதெல்லாம் எப்படி கணக்கு வச்சிருக்காங்க பற்றியெல்லாம் அந்த கணக்கு வைக்கிறதாவது ஒழுங்காக செய்கிறாங்க பாலஸ்தீன மக்கள். பாலஸ்தீனில் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு வேற ஒரு நீள பேர் வச்சிருக்கேன், நான் அடிக்கடி படித்து காட்டியிருக்கேன். அந்த டிபார்ட்மெண்ட் ஒழுங்காக அந்த கணக்கெல்லாம் எத்தனை மரங்கள், எத்தனை ஜெய்தூன் மரங்களே அவர்கள் வீழ்த்தி இருக்கிறார்கள் இந்த கணக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க. அதை நாங்கள் Vaigarai Velicham இந்த மாதத்து இதழில் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ சிஸ்டமேட்டிக்காக அது நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தாங்க, ரேசியல் டிஸ்கிரிமினேஷன். இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் என்ன பிரச்சனைனா, அங்கே கொலை செய்கிறது ஜெனோசைடு இந்த மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு கடைசியில் எல்லாத்தையும் ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் கொண்டு வந்துருவாங்க. அதில் நம்ம இந்தியாவிலிருந்து போன தலித் மக்கள் உலக நீதிமன்றத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அன்டச்சபிலிட்டி ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் சொன்னாதான் அந்த ஐக்கிய நாடுகள் சபை அதை ஒத்துக்கிடும். ஏன்னா அங்கே அந்த வார்த்தை தான் இருக்குது, அந்த வார்த்தைக்குள்ளால இதை கொண்டு நுழைக்க போன இல்லை, அது ஹிந்து ரிலிஜனுடைய இன்னொரு பகுதின்னு சொல்லி அவன் இது ரிலீஜியஸ் ப்ராப்ளம் ரேசியல் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி விட்டான். அதை அவங்க ரொம்ப வருத்தத்தோடு திரும்பி வந்தார்கள். இது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வரலாறு. அப்போ இது ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் இவன் சொல்கிறான், சரி டிக்ளேர் பண்ணுறான், அவ்வளோதான். ஆனால் நடக்கிறது ஜெனோசைட். அடுத்தது அடுத்த முக்கியமான அந்த தீர்ப்புல முக்கியமான பகுதி, Israel must compensate the damages caused by Israeli occupation. இவ்வளோ நாள் நீ எவ்வளவு நஷ்டத்தை உண்டு பண்ணாயோ அவ்வளவு நஷ்டத்தையும் திரும்ப கொடுக்கணும்னு. இப்போ இஸ்ரேல் 5 பைசா கொடுக்க மாட்டான்னு நாங்கள் தெரியும், அமெரிக்கா வந்து அதை காப்பாற்றும்னு தெரியும். இந்த தீர்ப்பே அட்வைசரி அண்ட் not பைண்டிங்னு 2 வார்த்தை அதில் வருது. ஆக கேவலமான வார்த்தைகள். இது வந்து உனக்கு ஆலோசனை வழங்குவதாகவும் அதே சமயத்தில் கட்டுப்படுத்தாதுங்கிற வார்த்தையும் இருக்கு. ஆனால் உலக அரங்கில் இந்த அதனுடைய கன்வென்ஷன் என்னன்னா, அதனுடைய பாரம்பரியம் என்னன்னா அது கட்டுப்படுத்தும் என்பதுதான். ஆனால் காம்பன்சேஷன் தரணும்னு உலக நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ காசால மாடரேட் இஸ்லாமிக் கவர்மெண்ட்டோ அல்லது முழு இஸ்லாமிக் கவர்மெண்ட்டோ வருது வரல வருதுன்னு வைங்க. இப்போ இவனே ஆஃப்டர் காசா ஒரு மாடரேட் இஸ்லாமிக் கவர்மெண்ட்னு வந்துட்டான். எத்தனையோ தில்லுமுல்லுகளை ட்ரை பண்ணியாக்க இப்போ இஸ்லாமிக் கவர்மெண்ட்டுன்னு வந்திருக்கான். இப்போ ஹவுத்திஸோடைய 2 நாள் தாக்குதல் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தால இந்த காம்பன்சேஷனை நீ வந்து உலக நீதிமன்றத்தின்படி தான் கேட்கக்கூடிய 4 ஒரு லெபனானும் ஒரு சிரியாவும் ஒரு ஈராக்கும் ஒரு காசாவும் துணிந்து விட்டால் இதை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அல்லாமல் உலக நீதிமன்றமோ இதோ வாங்கி கொடுத்துறாது. அடுத்தது அல் குத்ஸ் வந்து, அல் குத்ஸ்னா ஜெருசலம். ஜெருசலத்தை நீ வந்து உன்னுடைய பகுதியின், உன்னுடைய நாட்டின் ஒரு பகுதி போல் நடத்தி கொண்டு இருக்கிறாய், அது தவறு. நீ வந்து அங்கே இருந்த இண்டிபெண்ட் பாலஸ்தீனியன் ஸ்டேட்டுக்கு சொந்தம். இப்போ ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியிருக்கல, பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு தனி நாடு என்று சொல்லி 149 ஓட்டு மெஜாரிட்டியோட ஃபால் இது பண்ணியிருக்கு பாருங்க, அங்கீகரிச்சிருக்கு பாருங்க. அந்த இதனுடைய ஒரு முக்கியமான பகுதி. ஆனால் போராளிகள் குழு என்ன சொல்றாங்கன்னா, அல் குத்ஸ் எங்களுடைய தலைநகராக கொண்டு நாங்கள் பாலஸ்தீனை ஆட்சி செய்வோம். அப்படி நீங்கள் இப்போ இண்டிபெண்ட் பாலஸ்தீன் இண்டிபெண்ட் பாலஸ்தீனா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது நமக்கு ஒரு இந்த தீர்ப்பு வருவது வரைக்கும். அப்படிதான் சொல்லணும். ஏன்னா ஏயா எந்த பூமியில இண்டிபெண்ட் பாலஸ்தீன் நீங்கள் வந்து அங்கீகரித்து விட்டோம், அதாக்கும் இதாக்கும் ரமலா தலைநகர்லாம் சொல்றீங்களே, அது நிலத்தில் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் எது அப்படிங்கிறதையே இப்போ நீங்கள் அழகா நில வழியாக அதை புரிஞ்சுக்கலாம். எது? வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம், மேற்கு கரை, ஜெருசலம், அதில் இருக்கக்கூடிய அல் குத்ஸ், இது வந்து ஜெருசலம் தான் அல் குத்ஸ். அந்த ஜெருசலம் தலைநகராக கொண்டது. செனாய் பெனின்சுலா, கோலான் ஹைட்ஸு, இதெல்லாம் தான் காசா, இதெல்லாம் பேலஸ்தீன். காசாவை இழந்த எகிப்து இன்னைக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கேன் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். ஆனால் போராளிகள் கொடுக்குற அடியில் இதில் இந்த உண்மைகள் எல்லாம் வெளியே வந்து விட்டது. இப்போ பாலஸ்தீன ஸ்டேட்டு நிலத்தில் எங்கேங்கிறது கேட்டால் எல்லாரும் சொல்ல முடியும். ஆனால் இப்போ டெல்லவிக்கே பிரச்சனை வந்திருக்கு, அது வேற விஷயம். ஆக இந்த பாலஸ்தீனத்துக்கு அவங்க வந்து அல்குத்ஸ் வந்து is an very important place for Palestinian state. பாலஸ்தீன தனிநாட்டுக்கு அல்குத்ஸ் வந்து முக்கியமான இடம். அதை நீ உன்னுடைய இடம் போல் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாய், அது தவறு. அங்கே வீடுகளை இடித்து கொண்டு இருக்கிறாய், காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு வந்துருக்கு. இப்போ இந்த காம்பன்சேஷனை வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த உலக நீதிமன்றம் சொல்வதோட ஹியூமன் ரைட்ஸும் ஆர்கனைசேஷன், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பிரிவும் அதை சொல்லியிருக்கிறது. கடைசியாக இந்த பாலஸ்தீன பீப்புளுக்கு நீ ஒரு கவர்மெண்ட்டை திணிக்காத, மாடரேட் கவர்மெண்ட்டு அல்லது அந்த அப்பாஸோடைய பாலஸ்தீன அத்தாரிட்டி கவர்மெண்ட்லாம் நீ எதையும் திணிக்காத. They have a right for self determination. தங்களுக்கு ஒரு அரசை தாங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய உரிமை அவர்களுக்கு உண்டு. அப்போ அந்த தீர்ப்பில் ஹைலைட் என்னன்னா, ஜெருசலம் மீட்டு, ஜெருசலம் முக்கியமான நகரம், அதை நீங்கள் இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டு கொடுத்துடணும். நீ இனிமேல் அதை உன்னுடைய டெரிட்டரி மாதிரி நடக்கக்கூடாது, அது ஆக்குபேஷன். அதனால இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஆக்குப்பையும் கண்ட்ரி, நீ வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நாடு, வெளியேற வேண்டும், அதை உடனே செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இந்த தீர்ப்பில் முக்கியமான பகுதி. அதை விட முக்கியமான பகுதி காம்பன்சேஷன் கொடுக்கணும்.
33,000, 11,000 ப்ளஸ் 22,000, 33,000 வீடுகளை இடித்திருக்கிறாய். அந்த இடத்தில் 21,000 செட்டில்மெண்ட்டை கொண்டு வந்திருக்க. அதை அவ்வளோத்தை அகற்றி விட்டு இந்த நீ இடித்தவற்றுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும். அந்த இடத்த நீ எந்த இடத்தையெல்லாம் இப்போவும் பிடுங்கிட்டு இருக்கான். 4,000 ஏக்கரை பிடிச்சேன், 11,000 ஏக்கரை பிடுங்கினோம்னே நம்ம சகோதரர்கள் நேயர்களே சிலர் போட்டிருந்தாங்க. அவங்க வெஸ்ட் பேங்கில் மேற்கு கரையில் போய் இது பண்ணிகிட்டே போகிறாங்க. அந்த இடமெல்லாம் ஆக்குப்பைடு லேண்டுன்னு எடுத்துக்குவோம். நீ வந்து எந்த பூர்வீக குடிகளுக்கு அங்கிருந்து விரட்டினாயோ அதை விரட்டினவர்களுக்கு அதை எழுதி கொடுக்கணும். ஆனால் நீ வந்து வந்தேரிகளுக்கு எழுதி கொடுத்துருக்க, அது செல்லாது, அந்த டாக்குமெண்ட் எதுவும் செல்லாது அப்படின்னு சொல்லி. இது இந்த காம்பன்சேஷனும் இந்த ரெண்டு வரிகளும் மிகப்பெரிய இந்த தீர்ப்பினுடைய மிக முக்கியமான பகுதிகள். இது 1948 இருந்து அக்டோபர் 7, 2023 வரைக்கும் பேசப்படாமல் இருந்த பகுதி. இப்போ அந்த போராளிகள் குழுக்கள் எப்படி எல்லாமோ சேர்த்து எடுத்து இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரை கொடுத்துட்டான். எனக்கு தெரிஞ்சு இந்த போராளிகள் கொடுத்த ப்ரெஷரை கூட விட உயிரிழந்த இந்த 39,000 சகோதர சகோதர குழந்தைகள் ஒரு பெரிய தாக்கத்தை